சார், ஒரு மாநாட்டுல மறைந்த தலைவர்களோட பெயரை சொன்னா வாக்குகள் கிடைச்சிருமா சார்? குறிப்பா நான் தவெக மாநாட்டை சொல்றேன், MGR பாட்டை பாடுறாரு, MGR பேசுறாரு, Vijayakanth பேசுறாரு, இது மூலமாவே வாக்குகள் கிடைச்சிருமா?
என்கிட்ட கேட்கிற அதே கேள்விய நான் உங்ககிட்ட கேட்கிறேன், ஒரு தம்பியா நினைச்சு. இதன் மூலமா வாக்குகள் கிடைச்சிருமா?
அதான் சார்
கிடைச்சிருமா? இதுதான் வந்து இப்ப நாம என்ன சொல்றோம், நீங்க என்ன சொல்ல வரீங்கிறதுல இருக்கு. அந்த தலைவர்கள் வாக்கு தான் அந்தந்த கட்சிக்கு இருக்கே தம்பி. அது இங்க பாருங்க, அதுக்கு ஒரு தனி இடம் இருக்கு. அந்த இடத்துல வச்சு நீங்க என்னை கேட்கிற கேள்விகளெல்லாம் அங்க வச்சு பேசிக்கிடுவோம். இப்ப வேற ஏதாவது கேள்விகள் ஆக்கப்பூர்வமா இருக்கு.
சரி, இப்போ அவர் முதல்வர் வந்து முதலீடுகள்லாம் ஈர்க்கிறதுக்காக கிளம்ப போறாரு.
ஏற்கனவே ஈர்த்து வந்த முதலீடு எங்க? இந்த கட்சிகள் இந்த வாக்கு செலுத்துற முறையில் முறைகேடுங்கிறத ஆதாரத்தோட நிரூபிக்கிறாங்க, பேசுறாங்க. அப்ப இதுல முறைகேடு நடக்க முடியுதுன்னா நீங்க வாக்கு எந்திரம் வேணா, வாக்குச்சீட்டு முறைக்கு வான்னு தானே சொல்லணும். அதையே இந்த திமுக காங்கிரஸ் வலியுறுத்த மாட்டுது. நேத்து நீங்க செஞ்சதை இன்னைக்கு பிஜேபி செய்யுது, இன்னைக்கு பிஜேபி செய்யறத நாளைக்கு நீங்க செய்வீங்க, சரிதானே?
சார். இப்ப தேமுதிக கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கூட்டணி ஆட்சியை வரவேற்கிறோம் அப்படின்லாம் பேசுறாங்க. நீங்க தனிச்சுனே சொல்லிட்டீங்க, நான் தனியா தான் நிக்க போறேன். எல்லாருமே ஓரளவு இந்த கூட்டணி ஆட்சி இருந்தா நல்லா இருக்கும்ன்ற ரீதியில வர்றாங்க. நாம் தமிழரும் அந்த ரீதிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதா? அந்த
அதை நான் வரும்போது சொல்றேன். நாங்க தனிச்சு தான் போட்டியிடுவோம், தனிச்சு தான் போட்டியிடுவேன். தனித்த பெருத்த தமிழர்களுக்கென்று தனித்த பெருத்த முதன்மையான அதிகாரத்தை நோக்கி தான் நான் ஓடுறேன். அப்படின்னா நான் எப்பவே ரெண்டாயிரத்தி பதினாறுல அம்மா ஜெயலலிதா அவர்கள் கூட்டணி கூப்பிடும்போதே நான் போயிருப்பேன். அதுக்கப்புறம் அதிமுக, அதுக்கப்புறம் பாரதிய ஜனதா, எத்தனையோ தடவை அவங்க வலியுறுத்தி கூப்பிட்டு இங்கே பாருங்க, அப்போ நான் போகல. எனக்கு ஒரு நோக்கம் இருக்கு, நான் ஏற்றுக்கொண்ட தலைவன் எனக்கு கற்பிச்சதுன்னு இருக்கு, அது வழியில தான் நாங்கள் போக முடியும். நாங்கள் திரும்ப திரும்ப சொல்றேங்க, தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை நான் இழக்க தயாரல்ல. தற்காலிக வெற்றிக்காக நிரந்தர தோல்வியை தழுவி கொள்ள தயாரல்ல. நாங்கள் வீழ்ந்தாலும் சரி, எங்கள் இனம் வாழ்ந்தால் போதும். இது எங்க தத்துவம். ஒருவேளை இப்ப நான் தோத்தே போயிட்டேன், உங்களுக்கு ஏதாவது நட்டம் இருக்கா? நட்டம் இருக்கா? நான் சட்டசபைக்கு ஏன் போகலன்னு யாரும் என்னை சட்டை பிடிச்சி அடிக்கிறீல்ல? இல்லை.
இல்ல, உங்களை நம்பி வர தம்பிகள் வந்து
என் என்னை நம்பி வர தம்பிகளை நீங்க என்ன நினைக்கிறீங்க? நான் போனா என்னை கொன்றுவான், பரவாயில்லையா? நான் கூட்டணின்னு வச்சேன்னா நான் மட்டும்தான் நிக்கணும், எல்லாரும் போயிடுவான்.
யாரை பாதுகாக்க நீங்க தேர அரசியலுக்கு வந்து எல்லாரும் தலைவர்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னு பாதுகாப்பு கேட்டு பெற்றுக்கிட்டா சாதாரண குடிகளுக்கு என்ன இருக்கும்? இப்ப பாதுகாப்பற்ற ஒரு நாட்டில் தான் நீங்களாம் தலைவராக இருக்கீல்ல, அதுக்கு தான் தலைவராக வந்திருக்கீல்ல. நான் கேட்குறது உள்வாங்கிக்கிறீங்கல்ல. நீங்க வேற ஏதாவது நாட்டுக்கு போறீங்களா பாதுகாப்பு கேட்குறீங்க? சொந்த நாட்டுக்கு இல்லை. இதுக்கு முன்னாடி அப்படிலாம் வாழ்ந்தது இல்லைன்னு சொல்லாதீங்க. எங்கள் தாத்தங்கெல்லாம் அப்படிதான் வாழ்ந்தாங்க, உங்களுக்கு தெரியும். குறிப்பாக காமராஜ், நீங்கள் எழுத்து கூட படிக்க வேண்டிய படத்தை போட்டாலே இருக்குது. ஒரே ஒரு பாதுகாப்பு வண்டி சைரன் எழுப்பி போலீஸ் வண்டி போனதுக்கு, ஏ இங்கே வா நில்லு, என்னது ஐயா நான் செத்தா போயிட்டேன், முன்னாடி சங்குதி போயிட்டு இருக்க, ஏப்பா போப்பா தெண்டை காசு போய் போலீஸ் ஸ்டேஷனில் வண்டியை நிறுத்து, வண்டியை ஓட்டு பாருங்க. சொந்த ஊருக்குள்ளே போகிறதுக்கு எதுக்கு பாதுகாப்பு? என்னை என் மக்கள் தாக்கி அழிச்சிருவான்னா அப்போ நான் மக்களுக்கு எதிராக இயங்கியிருக்கேன் தானே.